யூடியூப் ஓப்பன் பண்ணாலே tech superstar சுதர்சனை தான் வந்து எல்லாருமே வந்து பயங்கரமா வந்து திட்டிட்டு இருக்காங்க. அவர் நிறைய ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து அவர் நிறையா ஸ்பான்சர் வீடியோஸ்லாம் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது காரணம் அவர் மட்டும் கிடையாது. அவருடைய டீம், அதாவது அந்த ஏற்கனவே டெக் பாஸ்ல இருந்த 2 பேர் எல்லாருமே சேர்ந்து தான் வந்து ஸ்பான்சர் வீடியோ வந்து பண்ணியிருக்காங்க. பட் இப்போ வந்து எல்லா கெட்ட பேரும் சுதர்சனுக்கு மட்டும்தான் வந்து வந்திருக்கு. இதை பற்றி தான் அவர் வந்து மொதல் வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தாரு. நிறைய ஸ்பான்சர் வீடியோ உண்மைக்கு மாறாக வந்து பேச வேண்டியதாக இருக்குது. அதனால தான் வந்து நான் இந்த சேனல் விட்டு வெளியே வந்து புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் டெக் பாஸ் டீமை பற்றி தப்பாக சொன்னதுனால பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கெட்ட பேர் ஆனதுனால அவங்க காண்டாகி இவங்க பேசுனதெல்லாம் வந்து வெளியிட்டாங்க. மாற்றி மாற்றி வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்க. இதில் லாபம் அடைஞ்சது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, மற்ற டெக் சேனல்ஸ்லாம் வந்து ரொம்ப ஜாலியாகிட்டானுங்க. ஆஹா, 2 பேர் ஒளிஞ்சானுங்கடா, இனிமேல் நமக்கு தான் எல்லா வியூஸும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற எல்லாரும் என்னமோ ஒழுங்கு மாதிரியும் அவங்களாம் ஸ்பான்சர் வீடியோவே பண்ணாத மாதிரியும் ஒரு பில்டப் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. யூடியூப்பில் ஒரு லெவலுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு அப்படின்னா நிறைய கம்பெனி வந்து உங்களுக்கு வந்து ஆட் வந்து கொடுப்பாங்க. ஸோ எல்லாருமே வந்து ஸ்பான்சர் வீடியோ தான் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் sudharshan மட்டுமே தப்பு பண்ணுற மாதிரி வந்து ஒரு பில்டப் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனால் tech superstar சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பித்தாங்க. பட் இப்போ மறுபடியும் வந்து நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து அவர் கிட்டத்தட்ட எல்லா வீடியோஸ்லையும் வந்து கிவ் அவே பண்ண ஆரம்பிச்சிட்டார் மொபைல்லாம். அது வந்து எல்லாருக்குமே வந்து ஓகே, எல்லாருமே வந்து கஷ்டப்படுறவங்க தானே, எல்லாருக்குமே வந்து அந்த விஷயம் ரொம்பவே வந்து பிடிச்சி போனதுனால இப்போ மறுபடியும் சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து மறுபடியும் வந்து திரும்பி வந்து சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இவ்வளோ பேர் கமெண்ட்டில் இவ்வளோ யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்து திட்டும்போது கண்டிப்பாக மேற்கொண்டு ஸ்பான்சர் வீடியோ மாதிரி வந்து பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எனக்கும் தோணுது. பட் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். அது கூட பார்த்தீங்கன்னா வந்து உண்மையாக பேசுகிற மாதிரி தான் வந்து தெரியுது. எல்லாருமே வந்து காசு வாங்கிட்டு தான் வீடியோ பண்ணுறாங்க. பட் கொஞ்ச நாளைக்காவது sudharshan வீடியோ நிச்சயமாக வந்து ஒழுங்கான வீடியோவாக தான் வந்து இருக்கும். அப்படி இருந்தால் தான் வந்து திரும்ப நல்ல பேர் வந்து வாங்க முடியும். அதனால் கொஞ்ச நாளைக்கு கண்டிப்பாக sudharshan வந்து நம்ம நம்பலாம். ஏன்னா திரும்பியும் ஸ்பான்சர் வீடியோ வந்து பண்ணால் வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து ஓப்பனாக வந்து தெரிஞ்சிடும், இது வந்து காசு வாங்கிட்டு பண்ண வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவங்க சேனலுக்கு ஒரு பெரிய லாஸ் ஆகும். அதனால் கண்டிப்பாக ஸ்பான்சர் வீடியோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போதைக்கு tech superstar சேனலை நீங்கள் தாராளமாக வந்து நம்பலாம்.